வணக்கம் பிள்ளை யானை ஒன்று பதினோரு மணி நேரமாக மண்ணை தோண்டிக்கிட்டே இருந்துச்சு ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஊர் மக்கள் எல்லாருமே வந்து கண் கலங்கினாங்க யானையே பதினோரு மணி நேரமாக மண்ணை தோண்டுச்சு இன்னும் உண்மையான சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வெளியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த இடையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த உண்மையான சம்பவம் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்துச்சுங்க ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சத்தாரா மாவட்டத்தில் காட்டுப்பகுதி இருக்கு இந்த காட்டுப்பகுதியில் நிறைய யானைகள் வந்து வாழ்ந்துட்டு வருது இந்த சத்தாரா மாவட்டத்தில் அதிகமான நீர்நிலைகள் இருக்கு அதனால் அங்கே எக்கச்சக்கமான குளங்களும் இருக்குது இந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணிகளை குடிக்கிறதுக்காக அடிக்கடி காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய யானைகள் எல்லாருமே வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இந்த குளத்துக்கு வந்து தண்ணியை குடிச்சிட்டு மீண்டும் திரும்ப எல்லாருமே வந்து அந்த வழி யானையுடைய வழித்தட வழியாகவே வந்து காட்டுப்பகுதிக்கு போயிடும் இது அந்த ஊரில் இயல்பாகவே காலங்காலமாக வந்து நடந்துக்கிட்டு வருது இதை அந்த ஊர் மக்களும் வந்து பெரிதாக எடுத்துக்க மாட்டேங்க காரணம் என்னென்னா அந்த யானைகள் காட்டுப்பகுதியிலேருந்து வரும் தண்ணியை குடிக்கும் திரும்பவும் காட்டுப்பகுதிக்கு போகும் இந்த யானையால் அங்கே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்கள் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது இந்த மக்களும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாருமே வந்து யானையை சீன்றதும் கிடையாது யானை பாட்டுக்கு அது பாட்டுக்கு அந்த யானையுடைய வழித்தடத்துலேயே வரும் தண்ணியை குடிக்கும் திரும்ப காட்டுக்கு போகும் இது காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு இப்படி தான் ஒரு நாள் அந்த காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய யானைகள் எல்லாருமே வந்து சாயந்தர நேரத்தில் கூட்டமாக யானைகளுடைய வழித்தடங்கத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு குளத்தில் வந்து தண்ணியை குடிச்சுட்டு மறுபடியும் காட்டுப்பகுதிக்கு போயிருக்கு அப்போது இரவு நேரம் என்பதால் அப்போது தாய் யானையோட வந்த ஒரு குட்டி யானை வந்து இரவு நேரத்தில் வந்து நிலை தடுமாறி அந்த போகக்கூடிய வழியில் இருந்தக்கூடிய ஒரு சின்ன கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு தன்னுடைய குட்டியுடைய அழகில் சத்தத்தை கேட்டு பதட்டமடைந்த அந்த தாயான அந்த இருள் சூழ்ந்த இடத்துல வந்து செய்வதறியாமல் திகைத்து போச்சு இருந்தாலும் தன்னுடைய குட்டியை கிணத்துக்குள்ளே இருந்த தன்னுடைய குட்டியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சாதுரியமாக என்ன பண்ணுச்சுன்னா அந்த கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணை வந்து அகற்ற ஆரம்பிச்சுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணை அகற்றி ஒரு சாய்வு தளத்தை வந்து எப்படியாவது ஏற்படுத்தி கிணத்துக்குள்ளே விருந்து கிடந்த நம்மளுடைய குட்டியை வந்து அது வெளியே வரத்துக்கு ஒரு பாதையை வந்து ஏற்படுத்திடணும் ஒரு தாழ்வான ஒரு தாய்வு தளம் மாதிரி ஒரு ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்திடணும் அப்படின்னு சொல்லி அந்த தாயான இரவு நேரத்தில் வந்து அந்த மண்ணை எல்லாமே வந்து தோண்ட ஆரம்பிச்சுது கிட்டத்தட்ட இரவு ஒன்பது இருந்து அந்த கிணத்தை கிணத்தை விட்டு ஒரு அடி கூட நகராமல் தன்னுடைய குட்டியானை வந்து கத்துறதை பார்த்துட்டு அந்த தாயான ஒரு இன்ச்சு கூடையும் ஒரு நொடி கூட வந்து ரெஸ்ட் எடுக்காமல் தொடர்ந்து தோண்டிக்கிட்டே இருக்குது தன்னுடைய தும்பு கையால் வந்து அந்த கிணத்தை சுற்றி இருக்கக்கூடிய மண்ணை வந்து தோண்டிக்கிட்டே இருக்குது எப்படியாவது வந்து ஒரு சாய்வு தளத்தை ஏற்படுத்தணும் நம்முடைய குட்டியை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்திடணும் அப்படின்னு சொல்லி இரவு முழுவதும் வந்து தொடர்ந்து அந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது தன்னால் எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அந்த முயற்சியை வந்து யானை செஞ்சுக்கிட்டே இருக்கு காலையிலும் விடிஞ்சிருச்சு இரவு ஒன்பது மணிக்கு அந்த யானை வந்து அந்த குழியை வந்து தோண்ட ஆரம்பிச்சுது மண்ணை வந்து தோண்ட ஆரம்பிச்சுது காலையில விடிஞ்சே போச்சு அப்பவும் அந்த யானை வந்து தோண்டிக்கிட்டே இருக்கு அப்போ சுற்றி எந்த விதமான யானைகளும் இல்லை கூட்டமாக வந்த யானைகள் எல்லாருமே வந்து காட்டுக்குள்ளே போயிருச்சு ஆனால் இந்த தாய் யானை மட்டும் காட்டுக்குள்ளே போகல தன்னுடைய குட்டி வந்து கிணத்துக்குள்ளே கிடக்கிறத பார்த்துட்டு தன்னுடைய குட்டியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குட்டிக்கு வந்து நம்பிக்கை கொடுக்க கொடுக்குற மாதிரி நீ அலாதமா நான் இங்கே தான் இருக்கிறேன் நான் எங்கேயும் போல உன்னை எப்படியாவது நான் காப்பாற்றுவேன் நான் அவனை எப்படியாவது காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குட்டிக்கு வந்து தைரியத்தையும் கொடுத்துட்டு தன்னாலான முயற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு அப்போது காலையில் விடிஞ்சிருச்சு எல்லா மக்களும் இருந்துட்டு வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு யானையோடைய சத்தத்தை கேட்டு அந்த அந்த இடத்துக்கு எல்லாருமே வராங்க அப்போ அதுக்கப்புறமா தான் கிராமம் ஃபுல்லாக இந்த விஷயம் வந்து பரவுது யானை வந்து என்னென்னு தெரியல குழியை வந்து தோண்டிக்கிட்டே இருக்குது மண்ணை வந்து தோண்டிக்கிட்டே இருக்கு யானை வந்து எதையோ அந்த இடத்துல பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருமே அந்த இடத்துல வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே வந்து யானை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கிட்ட நெருங்கணும்னு வராங்க ஆனால் தன்னோடய குட்டிக்கு இந்த மக்களால் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி யானை வந்து கத்துது யானை வந்து கத்துறது பார்த்துட்டா யானை வந்து ரொம்ப கோபமாக இருக்குது அதனால் நம்ம வந்து அது கிட்ட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சார் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருமே சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அதுக்கப்புறமா தான் வந்து ஒருத்தர் தைரியமாக வந்து யானை இனத்தை தான் வந்து தோண்டுதுன்னு தெரியலையே யானை எதுக்காக வந்து இப்படி ஆக்ரோஷமாக வந்து மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி போய் தைரியமாக திரும்ப போய் பார்க்குறாரு அவர் பார்த்த காட்சி அவரே வந்து தூக்கி போட்டுச்சு என்னடா அந்த அந்த யானை வந்து தன்னுடைய குட்டியை வந்து காப்பாற்றுறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அவர் பார்த்து அதிர்ச்சி அடைந்து ஊர் மக்கள்கிட்ட சொல்கிறாரு இந்த மாதிரி யானை வந்து அந்த குட்டி வந்து கிணத்துக்குள்ளே கிடக்கு அந்த குட்டியை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி தான் அந்த கிணத்துல இருந்து மண்ணெல்லாம் அகற்றி ஒரு தாழ்வான ஒரு சாய்வு தளத்தை வந்து ஏற்படுத்துது அந்த குட்டியை வந்து தான் இந்த மாதிரி போராடுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஊர் மக்கள் தெரிஞ்ச உடனே சார் ஒரு தனுடைய குட்டியை இப்படி காப்பாற்றுக்கா நைட்டு ஃபுல்லாக இந்த நான் ஒரு அப்போ தான் வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறார் கூட்டத்தில் நான் நைட்டே வந்து இங்கே யானையோட சத்தத்தை கேட்டேன் ஆனால் இது இந்த காலையில் வரைக்கும் இது தோண்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ தான் ஒரு சொல்கிறார் அப்போ தான் கூட்டத்தில் எல்லாருக்கும் தெரிய வருது ஆகா அப்போ இது நைட்டுலேருந்து இந்த யானை வந்து தோண்டிக்கிட்டே இருக்க போல் யானை தும்பிக்கையால் மண்ணை இவ்வளோதான் தோண்ட முடியும் நம்ம எப்படியாவது யானைக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஊரு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து முன் வராங்க அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் யானைக்கிட்ட வராங்க ஆனால் யானை வந்து நம்ம என்ன பண்ணுதுன்னா நம்ம நம்ம குட்டிக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமோ அப்படின்னு சொல்லி யானை வந்து பிள்ளையர் ஆரம்பிக்குது உடனே எல்லாருமே வந்து பயப்படுறாங்க ஐயோ யானை வந்து நம்மளை ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமே யோசித்து ஒரு பிளான் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் இருந்த தோட்டத்துக்காட்டை போய் பேசி உங்கள் தோட்டத்தில் உள்ள வாழை வாழையெல்லாம் கொடுங்க வாழைப்பழத்தெல்லாம் கொடுங்க இந்த மாதிரி குட்டி வந்து ஒரு கிணத்துக்குள்ள இருந்துச்சு அதை காப்பாற்றுறதுக்காக யானை வந்து போராட்டிக்கிட்டு இருக்குது ஆனால் நாங்கள் அதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் ஆனால் எங்களை வந்து யானை பக்கத்தில் விடமாட்டுக்கு ஆனால் நாங்கள் எப்படியாவது வந்து குழ குட்டியை வந்து நாங்கள் காப்பாற்றணும் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்துக்காட்ட போய்ட்டு உதவி கேட்குறாங்க அவரும் சரி என்னுடைய இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு உடனே ஒரு குட்டியானை அரேஞ்ச் பண்ணி அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாழத்தையும் வாழையும் மலமலன்னு வெட்டி அந்த வண்டியில் ஏற்றி கொண்டு வராங்க அப்போது யானைக்கு கிட்ட வந்து அந்த வாழைப்பழத்தை வந்து காட்டுறாங்க நைட்டு எல்லாமே வந்து இரவு ஒன்பது மணிலேருந்து அந்த மண்ணை தோண்டி தோண்டி யானையும் வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு யானையால் வந்து அதுக்கு மேலே தோன்றவும் முடியல அப்போ தான் வந்து யானை வந்து அந்த லாலியில் இருக்கக்கூடிய பழங்களை பார்க்குது சரி நம்ம வந்து பழங்களை சாப்பிட்டு வந்து கொஞ்சம் தெம்பாக வந்து நம்மளுடைய குழந்தையை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி அந்த வாழைப்பழத்தை கொஞ்சம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு யானை அங்கேருந்து கொஞ்சம் நகர்ந்து போகுது இதுதான் நமக்கு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு யானைக்கிட்ட வந்து யானை யானை சாப்பிட்றதுக்காக பலத்தலாத்தையும் கொடுத்துட்டு உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து முன் வராங்க கயிறு அது இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மண்வெட்டிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து யானை யானை ஏற்படுத்தின அதே தளத்தை வந்து கொஞ்சம் பெருசாக வந்து எல்லாருமே வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க ஊர் மக்கள் எல்லாருமே தோண்டி யானையை வந்து கொண்டு வரதுக்கான ஒரு வேலையை ஏற்படுத்தி பண்ணி அந்த கயிறெல்லாம் கட்டி குட்டி யானையை வந்து வெளியே இழுக்கிறாங்க அந்த சமயத்தில் யானை என்ன பண்ணுதுன்னா அது திரும்ப வ வந்துருச்சு ஐயோ நம்மளோட யா நம்மளோட குட்டியை வந்து ஏதோ எதோ செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யானை திரும்ப வந்துருச்சு அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாருமே பயந்து அலறடிச்சு ஓடிட்டாங்க அதுக்கப்புறம் யானை வந்து கிட்ட வந்து அதுவே வந்து தன்னுடைய குட்டியை வந்து பத்திரமாக மீட்டு வெளியே கொண்டு வந்துச்சு இதை பார்த்த ஊர் மக்கள் யானை வந்து யானை வந்து யானை குட்டிக்கு ஏதோ ஆபத்து வந்துடுமோன்னு சொல்லி யானை பயப்படுது யாரும் கிட்ட போவாதீங்க நம்ம ஓரளவுக்கு வந்து நல்ல பள்ளமாக தோண்டிட்டோம் யானை குட்டி கண்டிப்பாக வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணாங்க மக்கள் எல்லோரும் நினைச்ச மாதிரியே அந்த யானை தன்னுடைய குட்டியை பத்திரமா கிணத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துருச்சு வெளியே கொண்டு வந்துட்டு ஊர் மக்களை பார்த்து தன்னுடைய தும்பிக்கையை தூக்கி நன்றி சொல்லிச்சு எல்லா மக்களும் சுற்றி நின்ன எல்லா மக்களுமே வந்து கண்கலகினாங்க அதுக்கப்புறம் சந்தோஷமாக தன்னுடைய குட்டியை அழைச்சிக்கிட்டு அந்த தாயானை வந்து காட்டு காட்டுப்பகுதிக்குள்ளே நடந்து போச்சு இது எல்லாருமே மக்களும் பார்த்து கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க இப்படி இரவு ஃபுல்லாக ஒரு இரவு ஒன்பது மணிலேருந்து விடிய காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் அந்த கிணத்துலேருந்து ஒரு அடி கூட நகராமல் தன்னுடைய குட்டியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி விடிய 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 முயற்சி செய்து தன்னுடைய குட்டியை நினச்ச மாதிரி காப்பாற்றிட்டு கூட்டிகிட்டு போனேன் இந்த தாயோடைய செயலை பற்றிய அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள் இந்த சம்பவத்தை பார்த்து நீங்களும் கண் கலங்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற பல வீடியோகளை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்